பார்க்கப்பட்டது.
ஆமா, ராஜ புண்ணியமான சபை,
சீராக அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வீக சபை.
தெய்வீக சபை.
இந்த தெய்வ சபைக்கு முன்பதாக நான் வருகின்ற போது நாட்டுக்கு நாடு பேரு பெருமை சிறந்த நீர்வளம், நிலவளம், குடிபலம், பணபலம், படைபலம் பொருந்திய மச்சமா நகரத்திற்கு ஒப்பிட்ட வீர வன்னிய கவுண்டமார்கள் இருக்கக்கூடிய நாடு.
ஆ ஆ மகாநாடு, அழகு வீர பொன்னாடு. ஆமா, ஆ வீர வன்னிய கவுண்டர்கள்.
வன்னீர் ஒண்ணு,
கடையில் வைக்கிற பன்னீர் ஒன்று.
ஆனா அடிக்கும் ஒரு கை, அடிக்கிறது அணைக்கிறது கோபம் இருக்கிற தவளை குணம் இருக்கும்.
ஆ ஆமா, ஒரு கை, இரு கை, குணம் இருக்கும். ஆமா ஆமா
அப்பேற்பட்ட நம்ம வீர கவனம், அதாவது வீர வன்னி கவுண்டமார்கள் இருக்கக்கூடிய நாடு இது.
ஆமா. புதூர் கிராமம், வீரகாரன் கோவில்.
இந்த புதூர் கிராமம். ஆண்டவனாகி வீரகாரனுக்காக தை திருநாள்,
ஆ ஆ தை திருநாள், திருநாளை முன்னிட்டு
தை திருநாளை முன்னிட்டு இன்று இந்த நாடகத்தை அந்த ஆண்டவனை அதாவது கும்பிட்டா நம்மளுக்கு இந்த கூடத்தொன்னு வருவார் இல்லையா?
ஆ ஆ கூடுதல் வரும். ஆமா ஆமா ஆமா
தெய்வத்தை வணங்கணும்,
ஆமா. தெய்வத்தை வணங்க வேண்டும்.
இந்த மண்ணு செழிக்கணும்,
இந்த மண்ணை செழிக்க வேண்டும்,
மக்கள் நல்லா வாழணும்.
மண்ணை செழிக்க வேண்டும், மக்கள் நல்லா வாழ வேண்டும்.
மண்ணு செழித்தாதான் மக்கள் வாழ முடியும், ஒன்றும் கிடையாது.
விவசாயம் பண்ணாதான் சோறு. இல்ல இல்ல.
அதே போல இன்று நம்மளை வருகை தந்து என்னுடைய ஆசானாகிய என் குருவாகப்பட்ட யாரு சித்தவாத்தியார் அவருடைய மகன்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. மாதபாத்தியார், ஆசான் சித்தவாத்தியார்.
என்னுடைய ஆசான். ஆசான் என்றால் நாங்கள் இணைஞ்சி ஆடினவங்க.
ஆமா.
யார் சித்தவாத்தியார்னா நாங்கள் இணைஞ்சி ஆடினவங்க.
ஆ
யாரு? மாதப்பா அப்பன்னு நானும் அவருக்கும் மக்களுக்கும் ஜோடி போட்டேன் என்னுடைய வாழ்க்கையில.
அவருக்கு ஜோடி போட்டாச்சு. ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்னுடைய ஆசான் ஆகிய சித்தவாத்தியார் மகனாகிய மாதப்பன் நாடக சபா குழுவினர்களை கொண்டு வந்து நாடெங்கும் பேரு புகழும் பெற்ற நற்குணசேகரியார் நல்லதங்கா என்ற நாடகத்தை நிலைநாட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
வரத்துக்குள்ள எத்தனை போன் போடுறாரு எங்க மணி கவுண்டர், யாரு சுண்டமேட்டூர் எங்க கோழிக்காரரு, எத்தனை எங்க வர எங்க போற அப்படின்னு.
என்ன நினைச்சுக்கிட்ட? ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு கலை. விஷம் கொண்ட பாம்பு இசைக்கு அடிமை.
விஷம் கொண்ட பாம்பு இசைக்கு அடிமை, இசைக்கு அடிமை.
விஷம் கொண்ட பாம்பு. இப்போ நம்ம வெள்ளாளப்பேட்டிலேருந்து வந்திருக்கிற நம்ம செல்வம் யாரு யூடியூப்பில் நம்மளை உலகமெல்லாம் பரப்பிக்கிறார்.
செல்வம். யூடியூப் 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 இல்ல, யூடியூப்
ஊட்டி போ ஈட்டி போ, அது உங்க காலம் டீ போ இது.
ஏதோ ஒரு டியூப். ஆமா, டீ போ நோவோ போங்க.
அந்த மாதிரி யூடியூப்பில் வந்து நம்மளை எல்லாம் வெளிப்படுத்துற யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
வெள்ளாளப்பட்டி, சேலம் மாவட்டம் கருப்பூர் வட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமத்துலேருந்து வராங்க.
நம்ம செல்வன் அவர்களும் இன்னும் பெருமாள்.
செல்வம். இன்னும் நம்ம பெருமாள், இன்னும் நம்ம நாமக்கல் மோகனு, இன்னும் அது மட்டும் நடத்துகிறாங்க.
ஆமா, மோகனு போறாங்க. ஆமா
அப்படிங்கிறவங்க உட்காந்து பார்ப்பாங்க.
ஆமா.
அறியாதவங்க 100ல் 1ன்னா
ஆ
கசா முசான்னு பேசிட்டு கிடக்குறாங்க பாரு.
காசோ முசோன்னு.
அது தெரியாதுங்க.
ஆமா.
இல்லையா?
ஆமா.
அதே போல ஏதோ அறிந்தோ அறியாமலோ தெரிந்து தெரியாமலோ கற்றவங்களுக்கு நம்ம ஒரு கால் தூசி.
கற்றவர்களுக்கு கால் தூசி.
கற்றவர்களுக்கு அவங்களுக்கு வித்து எத்தனையோ கலைஞர்கள் சபையில இருந்திருப்பாங்க.
நாம கால் தூசி. ஆமா.
இருப்பாங்க.
எத்தனையோ இருக்கிறாங்க.
சத்திய பிரம்மா வைசிய சூஸ்திரா. சத்தியா சூஸ்திரா என்று சொல்லப்பட்ட 4 வர்ணத்தாரு சபையில இருப்பாங்க.
பிரம்மா வைசியா சூத்ரா ஆமா ஆமா.
இல்லையா?
ஆமா.
அதே போல ஏதோ அறிந்து அறியாமலோ தெரிந்து தெரியாமலோ நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இன்று வைத்துள்ள நாடகம் நாடெங்கும் பெரும் புகழும் பெற்ற நற்குணசேகரியார் நல்லதங்காள் சரித்திரம்.
அம்மன் நல்லதங்காள் சரித்திரம்.
ஒரு பெண் இப்படிதான் அண்ணன் தம்பி பாசமுள்ள நாடகம்.
ஆமா.
அண்ணன் தங்கை
பிரியமுள்ள பாசமுள்ள நாடகம்.
பாசமுள்ள நாடகம்.
ஆமா.
பெண்களுக்கு ஏற்ற கதை.
ஆமா.
இல்லையா?
பெண்களுக்கு ஏற்ற கதை.
கதை.
ஆமா.
இது நடந்த கதை.
ஒரு பொண்ணு இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வாழணும்,
இருக்கணுமா, இப்படி வாழ்ந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டு.
இந்த நாடகத்தில் நான் யார்?
நீங்கள் யார்?
என் பெயர் என்ன?
என்ன?
நான் எதற்காக வந்துள்ளேன்? எதை பற்றி பேச போகிறேன்?
ஆகட்டும்.
நான் சொல்வதற்கு முன்பதாக எனக்காக நன்கொடை கொடுத்து
பத்தினி கழுதை பழுது பேசக்கூடாது.
பழுது பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
என்கிட்ட அகட விகடம் பேசாத.
நான் அடுத்த ஆள்கிட்ட பேசிக்கிறேன்.
நாடகத்தில் யார் தெரியுமா?
யாரு?
நான் சந்திர முகவாதன.